காரில் போன் சார்ஜ் செய்பவரா நீங்கள்? அவ்வளவுதான், உங்கள் மொபைலின் ஆயுள் முடிய போகிறது. பொதுவாக பயணம் கிளம்பிவிட்டால் முதலில் போனில் சார்ஜர் இருக்கா இல்லையா என்றுதான் சோதித்து பார்ப்பார்கள். அதிலும் குறிப்பாக காரில் பயணம் கிளம்புபவர்கள் சார்ஜ் இல்லாவிட்டால் காரில் போட்டுக்கொள்வோம் என்று கிளம்பி விடுவார்கள். அது ஒரு இயல்பான பழக்கம் போல தெரியும். ஆனால் அந்த ஒரு செயல் வெளியில் எந்த சத்தமும் இல்லாமல், எந்த எச்சரிக்கையும் தராமல் உங்கள் மொபைலின் உள்ளே ஒரு மெதுவான மாற்றத்தை தொடங்கிவிடுகிறது. இன்றைக்கு ஒன்றும் தெரியாது, நாளைக்கு கூட தெரியாமல் போகலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அதன் விளைவு நிச்சயமாக வெளியில் தெரியும். காரில் இருந்து வரும் மின்சாரம் வீட்டிலிருந்து வரும் மின்சாரம் மாதிரி சீராக இருக்காது. கார் ஸ்டார்ட் ஆகும் போதும், வேகம் எடுக்கும் போதும், ஏசி ஆன் ஆஃப் செய்யும் போதும் மின்சாரத்தின் அளவு மேலே கீழே ஆகிக் கொண்டே இருக்கும். இந்த மாறுபாடுகள் தான் மொபைல் பேட்டரிக்கு மிகப்பெரிய சோதனை. பேட்டரி எப்போதும் ஒரே அளவிலான மின்சாரத்தையே ஏற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டது. அதற்கு எதிராக தொடர்ந்து நடந்தால் அதன் உள்ளே இருக்கும் செல்கள் மெதுவாக சோர்வடைய ஆரம்பிக்கும். இந்த சோர்வு உடனே வெளியில் தெரியாது. ஆரம்பத்தில் எல்லாமே சரியாகத்தான் இருக்கும். ஆனால் சில மாதங்கள் கழித்து முழு சார்ஜ் போட்டாலும் சீக்கிரம் குறையுது, முன்னாடி மாதிரி பேட்டரி பிடிக்க மாட்டேங்குது என்று நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். இது திடீரென வந்த பிரச்சனை இல்லை, தொடர்ந்து காரில் சார்ஜ் செய்ததன் விளைவுதான். பேட்டரியின் ஆயுள் மெதுவாக குறைந்து கொண்டே இருக்கும். இதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய விஷயம், பலர் பயன்படுத்தும் மலிவான கார் சார்ஜர்கள். வெளியில் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் சரியாக இருக்காது. திடீரென அதிக மின்சாரம் வந்தால் அதை கட்டுப்படுத்தும் திறன் அவற்றில் இருக்காது. இதனால் பேட்டரிக்கு மட்டுமல்ல, மொபைலின் உள்ளே இருக்கும் முக்கியமான மின்னணு பகுதிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. கார் ஓடிக்கொண்டிருக்கும் போது போன் சார்ஜ் ஆகி அதே சமயத்தில் மேப் பார்க்கவும், கால் பேசவும், இசை கேட்கவும் செய்தால் மொபைல் அதிகமாக சூடாகும். இந்த வெப்பம்தான் பேட்டரியின் மிகப்பெரிய எதிரி. வெப்பம் அதிகமான அளவுக்கு பேட்டரியின் திறன் வேகமாக குறையும். சில நேரங்களில் அதன் வெப்பம் போன் தானாகவே மெதுவாகவே செயல்பட காரணமாகவும் மாறும். பலர் கவனிக்காத இன்னொரு விஷயம், கார் ஸ்டார்ட் செய்யும் அந்த சில நொடிகள். அந்த நேரத்தில் திடீரென மின்சாரத்தின் அளவு அதிகமாகும். அதே சமயத்தில் போன் சார்ஜிங் கேபிள் இணைந்திருந்தால் அந்த ஒரு நொடிக்கான மின்சார அதிர்ச்சியே மொபைலின் உள்ளமைப்பை மெதுவாக பலவீனப்படுத்தும். இது ஒரே நாளில் பிரச்சனையாக வெளியில் தெரியாது. ஆனால் காலப்போக்கில் அதன் தாக்கம் வெளிப்படும். அவசரமான நேரங்களில் காரில் போன் சார்ஜ் செய்வது தவறு இல்லை. ஆனால் அதை தினசரி பழக்கமாக மாற்றுவதுதான் உண்மையான ஆபத்து. வீட்டில் இருக்கும் தரமான சார்ஜர் தான் மொபைலுக்கு பாதுகாப்பானது. இன்றைக்கு சின்ன விஷயமாக தோன்றும் இந்த பழக்கம் நாளைக்கு போன் சீக்கிரம் பழுதாகுதே என்ற வருத்தமாக மாறாமல் இருக்க இப்போதே கவனம் கொள்வதுதான் புத்திசாலித்தனம்.